ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றான். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவராக தேவன் நம்மிடத்தில் சொல்ல விரும்புகிற வார்த்தை, நான் உன் இருதயத்தை பார்த்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதாக. உலக மனிதர்கள் நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய சரீர தோற்றத்தையும் வைத்து நமக்கு உதவி செய்யவோ அல்லது நமக்கு முன்பாக ஆலோசனை கூறவோ வரலாம். ஆனால் ஆண்டவராக தேவன் நம்முடைய முகத்தையும் நம்முடைய சரீர வளர்ச்சியும் பார்த்து அல்ல, நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பொறுத்தே ஆண்டவராக தேவன் நம்மை உயர்த்தவும் நம்மை ஆசீர்வதிக்கவும் விரும்புகிறார். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற நாம் நம்முடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து, தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்யும் என்று சொல்லி தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கும்போது நிச்சயமாய் ஆண்டவராக தேவன் அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். எல்லா முயற்சிகளும் தோற்று போய் என்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேனே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலக்கத்தோடு கண்ணீரோடு கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய உள்ளான இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர், உள்ளான விருப்பத்தை அறிந்திருக்கிற ஆண்டவர் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. வேதாகமத்திலே யோசேப்புடைய வாழ்க்கையானாலும் தாவீது வாழ்க்கையானாலும் ஆண்டவர் சில காலங்கள் சில வருடங்கள் அவர்கள் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற. தேவ பிள்ளையே, தேவன் நம்மை ஆசீர்வதிப்பது அவருடைய சித்தம், தேவன் நம்மை உயர்த்துவதும் அவருடைய சித்தம். நம்முடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளதாக இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக செவ்வையானதாக இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை அவர் நேர்த்தியான நேரங்களில் செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. தேவ பிள்ளையே, சோர்வை உங்களை விட்டு அகற்றி போட்டு, தோல்வியின் அனுபவத்தை உங்களிடத்தில் இருந்து அகற்றி போட்டு, என் வாழ்க்கை இப்படிப்பட்டதாக இருக்கிறதே என்று சொல்லுகிற அந்த அனுபவத்தையும் அடுத்து எடுத்து போட்டு தேவன் என்னோட வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வார், தேவன் நிச்சயமாய் என்னை உயர்த்துவார், நான் தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில நீங்கள் அறிக்கையிடுவீர்கள் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாகவே இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த விரும்புகிறார். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். நீர் தந்த இந்த நாளுக்காக நன்றி. மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆனால் நீரோ இருதயத்தை பார்க்கிறவர் என்பதை இந்த காலை வேளையில மீண்டும் எங்களுக்கு நினைவுபடுத்தினபடியால் நன்றியோடு துதிக்கிறோம். என்னுடைய சரீரத்தையும் எங்கள் தோற்றத்தையும் வைத்து அல்ல ஆண்டவரே, எங்களுடைய இருதயம் எங்கள் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து உடைய ஆசீர்வாதங்களை முழுமையாய் அனுபவிக்க தேவனாய் கர்த்தர் இந்த நாட்களிலே உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம். சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.